அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். இந்தியா இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படைகளில் காலியாக உள்ள நாநூற்று ஆறு அதிகாரி காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான என்டிஏ தேர்வுக்கான அறிவிப்பை மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் யுபிஎஸ்சி வெளியிட்டுள்ளது. இதற்கு தகுதியான திருமணமாகாத ஆண் பெண்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. தேர்வு எண் பத்தின் கீழ் இரண்டாயிரத்து இருபத்தைந்து என்டிஏ இரண்டு. தேர்வின் பெயர் நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமி மற்றும் நேவல் அகாடமி எக்ஸாமினேஷன் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. காலியிடங்கள் நாநூற்று ஆறு. ஒன்று ஆர்மி இருநூற்று எட்டு. இரண்டு நேவி நாற்பத்திரண்டு. மூன்று ஏர்ஃபோர்ஸ் நூற்று இருபது. நான்கு நேவல் அகாடமி முப்பத்தாறு. வயது வரம்பு ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்து ஏழு க்கும் ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்து பத்து க்கும் இடைப்பட்ட தேதியில் பிறந்திருக்க வேண்டும். தகுதி நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமி பணிக்கு ஏதாவதொரு பாடப்பிரிவில் பிளஸ் டூ தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். நேவி ஏர்ஃபோர்ஸ் பணிக்கு பிசிக்ஸ் மற்றும் மேத்தமேட்டிக்ஸ் ஐ ஒரு பாடமாக கொண்டு பிளஸ் டூ தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தேர்வு செய்யப்படும் முறை தகுதியானவர்கள் எழுத்து தேர்வு மற்றும் எஸ்எஸ்பி நடத்தும் நேர்முகத் தேர்வு மூலம் தேர்வு செய்யப்படுவர். எழுத்து தேர்வில் மேத்தமேட்டிக்ஸ் ஜெனரல் அபிலிட்டி டெஸ்ட் பாடப்பிரிவுகளிலிருந்து கொள்குறி வகையில் கேள்விகள் கேட்கப்படும். ஒவ்வொரு தவறான பதில்களுக்கும் மதிப்பெண்கள் குறைக்கப்படும். எழுத்து தேர்வு நடைபெறும் நாள் செப்டம்பர் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இடங்கள் சென்னை, மதுரை, கோவை, திருச்சி, வேலூர், புதுச்சேரி. எழுத்துத் தேர்வு முடிவுகள் மத்திய பணியாளர் தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்படும். எஸ்எஸ்பி நேர்முகத் தேர்வு நடைபெறும் மாதம் ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தாறு. எழுத்து தேர்வுக்கான நுழைவுச்சீட்டை இணையதளத்தில் இருந்து பதிவிறக்கம் செய்து பெற்றுக் கொள்ளலாம். எஸ்எஸ்பி நேர்முகத் தேர்வில் தேர்ச்சி பெறுவோருக்கு பயிற்சி அளிக்கப்படும். பயிற்சிக்கு தேர்வு செய்யப்படுபவர்களுக்கு இந்திய இராணுவ அதிகாரிகள் பயிற்சி மையத்தில் மூன்று ஆண்டு பயிற்சி அளிக்கப்படும். பயிற்சியின் போது உதவித்தொகையாக மாதம் ஐம்பத்தாறாயிரத்து நூறு ரூபாய் வழங்கப்படும். பின்னர் அதிகாரி பணியுடன் மாதம் ஐம்பத்தாறாயிரத்து நூறு ரூபாய் முதல் ஒரு லட்சத்து எழுபத்தேழாயிரத்து ஐநூறு சம் வரை சம்பளமாக வழங்கப்படும். பயிற்சி ஆரம்பமாகும் மாதம் ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தாறு. விண்ணப்பதாரர்கள் பெற்றிருக்க வேண்டிய உடற்தகுதி, மருத்துவ தகுதி மற்றும் எழுத்துத் தேர்வுக்கான பாடத்திட்டம் பற்றிய முழுவிபரம் இணையதளத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. விண்ணப்ப கட்டணம் நூறு ரூபாய். இதனை ஆன்லைன் மூலம் செலுத்த வேண்டும். எஸ்சி, எஸ்டி, பெண்கள், முன்னாள் இராணுவத்தினரின் வாரிசுகளுக்கு விண்ணப்ப கட்டணம் கிடையாது. விண்ணப்பிக்கும் முறை தகுதியானவர்கள் W W W dot U P S C online dot N I C dot I N இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். ஆன்லைனில் விண்ணப்பித்தவுடன் அதனை பிரிண்ட் அவுட் எடுத்து கைவசம் வைத்துக் கொள்ளவும். ஆன்லைனில் விண்ணப்பிப்பதற்கான கடைசி நாள் ஜூன் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.